நண்பர்களே, நாம இப்போ Teluk Intan அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். Malaysia வில் Teluk Intan அப்படிங்கிற ஊரில் இன்னைக்கு Chitrapournami விசேஷம் நடக்குது. அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு இப்போ வந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து Chitrapournami காரணமாக நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. நம்ம Tamil மக்கள் நிறைய பேரை பார்க்க முடியுது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஈவினிங் ஏழு மணிக்கு அப்படியே ஃபுல்லாக ஏரியாவை சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறோம். ஸோ நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திருவிழா விசேஷமாக இருக்கும். அது நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா Teluk Intanல இருக்கிற மினரா சொந்தோங். பார்த்துங்க, மணி கரெக்டாக ஏழு மணி ஆயிடுச்சு. அப்படியே அழகாக லைட்லாம் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்துங்க ஒரு சின்னதாக மணிக்கூண்டு இருக்குது பாருங்க. ஏழு மணி ஆக போகுது கரெக்டாக. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மக்கள் வந்திருக்காங்க பாருங்க. டூரிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம வந்து அந்த சைடு ஃபுல்லாக வந்து வரிசையாக கடையாக இருக்கும். நம்ம நிறைய இப்போ Tamil மக்கள் வந்து வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாக்காக வர சொல்லியிருந்தீங்க, உங்களுக்காகவே இப்போ நம்ம வந்தாச்சு. என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸும் அதிகமாக இருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம வரிசையாக சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வரிசையாக பார்ப்போம். உங்கள் பேர் என்னென்ன?
ராஜன்.
ராஜன். அண்ணன் பேர் ராஜன். ராஜன் ஃபேமிலியோட இன்றைக்கி நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறோம். ஓகேண்ணே, நல்லது. நான் சந்திச்சு மகிழ்ச்சி. ஹாய் ஸ்பைக்டர் மேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழர்கள் வந்து நம்ம வரிசையாக பார்க்க போகிறோம். எத்தனை பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், இந்த ஏரியாவே ஃபுல்லாக வந்து இப்படி கடையெல்லாம் வந்து சுற்றி வளைச்சிருக்கு. இந்த கோபுரத்தை சுற்றி ஃபுல்லாக வந்து ஸ்டால் கடைகள் போட்டிருக்காங்க. என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணே, நல்லா இருக்கீங்களா?
என்ன விலோகர்ல? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹாய்ண்ணே, நல்லா ஆ நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
எப்படி இருக்கீங்க? ஓகேவா?
ஹாய்ண்ணே, ஹாய்க்கா, ஹாய் ஹாய். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக கடைகளாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Tamil மக்கள் தான் கடைகள் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போயிட்டு என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆ பார்த்தீங்களா எப்படி சூப்பர். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் திருவிழா. ஆ தம்பி நல்லா இருக்கீங்களா? ஸோ ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கிறது நம்ம மக்களுடைய கடைகள் தான். ஆஹா, அப்படியே பாருங்க, அப்படியே மதுரையில் வந்து திருவிழா பார்க்குற மாதிரி இருக்கு. ஆ அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கோம்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க ஓகே.
ஆ எங்கண்ணே ஊருக்கு அனுப்புகிறீங்களா?
ஆ நல்லா இருக்கியா? ஆமாண்ணே.
எந்த ஊருண்ணே?
நான் பரமக்குடிண்ணே.
பரமக்குடியா?
ஆமாண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே. அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணே ஓகே. அக்கா வந்து பட்டு சேலை வியாபாரம் பார்க்குறாங்க. இங்கே வந்தீங்கன்னா பட்டு சேலை, டாப்ஸு இதெல்லாம் எடுத்துக்கலாம். பாருங்கள், கடை எத்தனை நாளுக்கா இருக்கும்?
அடுத்த சண்டே வரைக்கும்.
அடுத்த சண்டே வரைக்கும் இருக்கும். ஓ, ஒரு வாரம் நடக்குமா? ஓ சரிங்கக்கா, ஓகே. அண்ணே எதுண்ணே நம்ம கடை? இதா இதானே? ஓ, அண்ணன் வந்து பொம்மை கடைலாம் வச்சுருக்காங்க பாருங்க. பதினஞ்சு வெள்ளி அண்ணா, எது எடுத்தாலும் அது மட்டும். ஓகேண்ணே. இந்த சைடு வந்து இந்த பூஜை அந்த பொருள் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ பாருங்க, பூஜைக்கு அந்த செட்டப் ஃபுல்லாக இருக்குது எல்லாமே. அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
அண்ணே ஓகே. ஹாய், நல்லா இருக்கீங்களா?
எவ்வளோக்கா இதெல்லாம்?
வாங்க, டாப்ஸ்லாம் பத்து வெள்ளி தான் போட்டிருக்கோம்.
அறுபது அறுபது வெள்ளி.
வந்து பாருங்க, உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுக்குறோம். வாங்க, டாப்ஸ்லாம் பத்து வாங்க, டாப்ஸ்லாம் பத்து வெள்ளி தான் நம்ம கடையில உள்ள வந்து பாருங்க.
ஓகே. ஹாய் தம்பி,
உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர்ல தரோம். வாங்க, வெளியே.
ஹாய். லாஸ்ட் வரைக்கும் இருக்கும் மக்களே பஜாரு. அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா? அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
அடிக்கடி பாக்குறேன்.
பார்க்குறீங்களா? சரிண்ணே
ஆனா நீங்க மல்லக்கா தான் சுத்துறீங்க, வேற எங்க போறது?
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணா. இங்கே பாருங்க, அப்படியே வடகடை இருக்கு. வாங்க வடகடை பார்ப்போம்.
பக்கோடா இருக்கு, சுட சுட இருக்கு, சுவையான சாப்பாடுலாம் இருக்கு. மீ கோரி இருக்கு, கொய்த்தா கோரி இருக்கு, சைவ நாசிரியமா இருக்கு.
என்னண்ணே இது?
பக்கோடா பக்கோடா ஆ பக்கோடா ஃபேமஸ்.
பக்கோடாவா?
என்ன சாப்பிட்டு பாருங்க.
ஓகே
ஈப்போ பக்கோடா பக்கோடா அருமையா இருக்கும். பக்கோடா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஓகே, பக்கோடா பக்கோடா
ஆமா, அது பக்கோடா அருமையா இருக்கும். ஆமா,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குண்ணே, சூப்பர்ண்ணே.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ம் ம் எல்லா குவையும் வச்சுருக்கீங்க.
உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. எல்லாமே நல்லா இருக்குண்ணா, எல்லாமே அருமையா இருக்கும். எல்லாமே சுட சுட தான்.
ஓகேண்ணே.
சாப்பாடு எல்லாமே இருக்கு, சுவையான சாப்பாடு இருக்கு.
ம்
சைவ நாசிலிமா, மீ மீ கோரி இருக்கு, கொய்த்தா கோரிங்களா இருக்கு.
ஓகேண்ணே.
ஓகே, ரொம்ப நன்றி. பக்கோடா இருக்கு. Chitrapournami முன்னிட்டு ஊர் போக்க பொதுமக்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்கள்.
இந்தா பாருங்க, நொங்கு இருக்கு. நொங்கு வேணுமா? நொங்கு வந்து குடிச்சுக்கலாம்.
Chitrapournami திருவிழாவை முன்னிட்டு அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் நமது நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நொங்கு தண்ணி. அண்ணே எப்படி இருக்கீங்க? ஓகேண்ணே.
வாங்க வாங்க வாங்க, பக்கோடா சாப்பிட்டு பாருங்க.
ஆ பாருங்க, அழகா சூப்பராக நொங்கு பாருங்க.
சுவையான பக்கோடா இருக்கு, மொளை இருக்கு. வாங்க வாங்க வாங்க, பக்கோடா சாப்பிட்டு பாருங்க.
இது Malaysia வா மதுரையா அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருக்குண்ணே.
வாங்க.
ஆமாம், எல்லாம் நம்ம ஊர் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. ம் ஓகே, நம்ம அந்த வழியாக வந்தோம். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த சைடும் கடை இருக்குது, இந்த சைடும் ஃபுல்லாக கடை இருக்குது. இப்போ பாருங்கள், நிறையா கடைகள் இருக்குது. அப்படி இந்த சைடும் கடை இருக்குது. வாங்க அதையும் போய் பார்ப்போம். ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே, பாய்ண்ணே பாய்ண்ணே. ஓகே, நிறையா கார் வருதா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ காரில் போகிற நம்ம ஃபாலோவர்ஸே நிறைய பேர் நிப்பாட்டி டாட்டா காமிச்சிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கெல்லாம் வந்து இன்னும் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஆ இங்கே பாருங்க கடை எல்லாம் மிச்சர், சேவு, காரா பூந்தி, கேக்கு, ஸ்வீட்டு எல்லாமே இருக்குது. பார்த்துருக்கியா? ஹாய் சொல்லு. ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா ஓகே. நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா? வாழ்த்து, நன்றிண்ணா, வாழ்த்துக்கள். இதுதான் பாருங்க, இதுதான் நம்ம ஊரில் கமுதியில் பார்க்குற மாதிரி இருக்குங்க. கமுதியில் பார்க்குற மாதிரி அப்படியே சேவு, மிச்சரு, காரா பூந்தி இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம அண்ணே அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? என்னண்ணே அப்படியே கமுதி காரா சேவுலாம் வச்சுருக்கீங்க? ஓகேண்ணே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகேண்ணே. உங்கள் பேர் என்ன? சந்திரன். ஓகேண்ணே. எல்லாம் இதெல்லாம் எங்கேருந்துண்ணே வருது? ஈப்போலேருந்து வருது எல்லாமே. ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. கேஎல்ல இருக்கீங்க, ஈப்போலேருந்து வருது. லீலா ஸ்வீட்டா? லீலா ஸ்வீட். ஓகேண்ணே ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. நல்லா நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்கண்ணே, நல்லா நிறையா இருக்குது. ஓகேண்ணே ஓகே, சந்தோஷம்ண்ணே. அக்கா நல்லா இருக்கீங்களா? ஓகே, நாளைக்கு தான் களை கட்டும் ஏக்கா கூட்டம். ஓகேக்கா ஓகே. இதெல்லாம் கையாலே உடச்சிருவேன் நான்.
ஆ இது பாருங்க பக்கோடா. அக்கா இது பக்கோடாக்கு ஜோஸா? ஆ மயோனஸ் இந்த மாதிரி. இது என்ன அதிரசமா? சிலேபியா? சிலேபியா, ஓ ரைட்டு. இந்த பாருங்க, அடடா சூப்பராக இருக்கே சிலேபி, அதிரசம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஆ ரைட்டு. சுட சுட வந்தீங்கன்னா இங்கே வந்து ஜிலேபி கிடைக்கும். ஓ இது வந்து நல்லா பொரிச்சு எடுத்து அப்புறம் சீனிப்பாலில் போட்டுறீங்க. ம் ரைட், ஓகே ப்ரோ. சுட சுட வாங்கிக்கலாம். சொண்டோங், அந்த சொண்டோங்க்கு அப்படியே பின்பகுதியில் இப்போ நம்ம வந்துட்டோம். வாங்க அப்படியே இந்த சைடு போவோம். இந்த சைடு தான் கோயில் இருக்குது. அந்த லெஃப்ட் சைடு இருக்கும் அந்த இதுதான் கோயில். அதான் கோயில் மக்களே. வாங்க அப்படியே பார்ப்போம். பாருங்க அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது கடைகள். மதுரையில் சிம்மக்கல்ல நடந்த மாதிரி இருக்கு. எல்லாம் ஆஃபரில் விற்கிறாங்க. பாத்திரமெல்லாம் ஆஃபரில் வந்து வாங்கிக்கலாம். இந்த பாருங்க பெரிய பெரிய சட்டியாக இருக்கு.
நாலு பத்து வள்ளி வாசனை சாம்பிராணி. நாலு பத்து வள்ளி, நாலு பத்து வள்ளி,
ஆஃப் இருக்கா? வாங்க, நாலு பேக்கெட்
இயற்கை நெல்லி பானம்.
நாலு பத்து,
நாலு பேக்கெட் நாலு பேக்கெட் வாசனையும் சாப்பிட பார்த்தீங்கன்னா வெறும் பத்தே வெள்ளி தான்.
நாலு பத்து வள்ளி, நாலு பத்து வள்ளி, நாலு பத்து வள்ளிக்கா.
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வித விதமான அகர்பத்தி இருக்கு. ரெண்டு பெரிய கொத்து இருக்கா? வாங்க, நாலு பேக்கெட் நாலு பேக்கெட்
வாங்க, எப்படி இருக்கீங்க? நான் அண்ணனை வந்து நிறைய டிக்டாக்ல வீடியோல பார்த்துருக்கேன்.
வாசனை பார்த்து வாங்கி.
அண்ணா உங்களையில கூட பண்றேன், லைக்
பாக்குறீங்களா? சரி
அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வித விதமான
போடு உங்களுக்கு வந்து.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே, நல்லதுண்ணே.
அகர்பத்தி இருக்கு. ரெண்டு பெரிய கொத்து அகர்பத்தி
நம்ம கடையா?
நம்ம கடை தான்.
பத்து வள்ளி, நாலு பத்து
அப்படியே
ஓகே ஓகே.
வள்ளிக்கா.
ரிவ்யூ பண்ணிருங்க அப்படியே.
ஆ பாத்துருவோம் பாத்துருவோம்.
சாம்பிராணி பாருங்க, வாசனை பாருங்க.
சாம்பிராணி இதெல்லாம் எல்லாமே கடை வச்சிருக்காங்க அண்ணன். வந்தா வாங்கிக்கோங்க அண்ணனை, பார்த்துக்கோங்க.
நாலு பத்து வெள்ளி, நாலு பத்து வெள்ளி, நாலு பத்து வெள்ளின,
இருக்கு. ரெண்டு பெரிய கொத்த அகர்பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வெள்ளி தான்க்கா.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே.
வாசனை
சந்தோஷண்ணே, சந்தோஷம் சந்தோஷம்.
நாலு பத்து வெள்ளிக்கா.
மூணு பெரிய பூஜா ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு
செப்பல் பாருங்க, வாசனை பாருங்கண்ணே.
அப்பா எப்படி இருக்கீங்க?
நாலு பத்து வெள்ளி, நாலு பத்து வெள்ளின.
வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நாலு பேக்கெட் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா
அப்படியே ஃபாலோ பண்றீங்க அப்படியே.
ஆமா ஆமா.
வாசனை சாம்பிராணி
நம்ம மக்கள் எல்லாம் வரிசையா வந்து அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க பாருங்க.
ரெண்டு பெரிய கொத்த அகர்பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு.
நல்லா ப நல்லா பரபரப்பா இருக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே, நல்லா இருக்கேண்ணே. ஆமாடா. வந்து பாத்தீங்கன்னா Teluk intan Murugan கோயில். எப்படி பத்து கேவுல முருகன் கோயில் இருக்கோ அதே போல இது Teluk intan Murugan கோயில். இதான் Chitrapournami திருவிழா. இருக்கீங்களா? பெரம்பலூரா நீங்க? திருவிழாக்காக வந்திருக்கீங்களா? சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. கோயிலில் நீங்கள் முன்னாடி உள்ளக்க போகிறதுக்கு முன்னாடி பூக்கடை இருக்குது. அப்படியே வந்து நீங்கள் பூ அப்புறம் அந்த தாம்பூலம் தட்டு எல்லாமே வாங்கிக்கோங்க. அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகேண்ணா. நல்லா இருக்கீங்களாக்கா? ஓகே. மக்கள் கூட்டம் பாருங்க, நல்லா நிறையா மக்கள் வந்திருக்காங்க. நாளைக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். இதான் வந்து பாருங்க தெலுக்குந்தானில் இருக்கிற முருகன் கோயில் மக்களே. ஸோ பாருங்க உள்ளக்க வந்து நல்லா கூட்டமாக இருக்குது பாருங்க, வாசல் வரைக்கும் கூட்டம் நிற்கிது. ஸோ பார்த்துங்க. ஓகேடா, சூப்பர்டா, அழகா இருக்குடா. இங்கே Malaysia மக்கள் மட்டும் இல்லை, ஊர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க திருவிழாவுக்கு. வந்திருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
திருச்சியிலேருந்து வரோம் ஐயா.
திருச்சியில இருந்து வரீங்க.
ஏதோ ஐயா ஊரில் வந்திருக்கிறோம் பொழிக்கிறதுக்காக.
அப்படியா?
ஏதோ ஒரு மாதம் பார்த்தாலும் ஊருக்கு போகிறோம் ஐயா.
சரி சரி.
என்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா.
நான் நான் நல்லா இருக்கேண்ணே.
நன்றி, வாழ்க வாழ்க. ஆ, இல்லை நீங்கள் ஓ இப்படி திருப்பி காட்டுறீங்களா?
ஆமா ஆமா ஆமா,
ஓகே, அதான் என்ன அங்கிட்டு காட்டிக்கிட்டு இருக்கேன்.
தெரியும் தெரியும். வீடியோலாம் பார்ப்பீங்களா?
பாப்பையா பாப்பையா, நல்லா சிறப்பாக பேட்டி காணுவீங்க, நல்லா செய்வீங்க.
ஓகேண்ணே. ஆமா சரி.
நன்றி, வாழ்க வாழ்க.
கோயிலுக்கு ஆப்போசிட்ல வளையல் கடை, அப்படியே வரிசையா வளையலாக இருக்கு பாருங்க. ஆஹா, சூப்பரா இருக்குங்க வளையல் கடை. பாருங்க மக்களை எப்படி இருக்குன்னு பாருங்க. வளையல் கடை வந்து அப்படியே கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு, பாத்துங்க. கரும்பு ஜூஸ் பாருங்க, கரும்பு ஜூஸ் ஃப்ரெஷ்ஷாக வந்தீங்கன்னா கரும்பு ஜூஸ் குடிச்சுக்கலாம் இங்கே ஃப்ரெஷ்ஷாக. நல்லா இருக்கீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம். Hi bro, hi. மூணு வெள்ளியா? ஓ, இது வந்து பாருங்க மூணு வெள்ளி மட்டும். ஆமா, கரும்பு ஜூஸ் மூணு வெள்ளி மட்டும்தான். அப்படியே கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஓகே, நாளைக்கு குளிப்பி இருக்காமா? ஆ,
எல்லாம் இன்னும் நம்ம கடைக்கு வரலையோ, நம்ம கடையில் பானிபூரி தான் ஃபேமஸ். பானிபூரியில் வந்து சாக்லேட் இருக்குது, ஒரிஜினல் இருக்குது, சீஸ் இருக்குது, ஸ்ட்ராபெரி, பிஸ்தாச்சோ, கெப்பிச்சினோ இருக்குது. மொத்தம் ஆறு ஃப்ளேவர்ஸ் இருக்குது. யார் யாரெல்லாம் இன்னும் வந்து சாப்பிட்லையோ, வாங்கி சாப்பிட்லையோ, கண்டிப்பாக நம்மளோட விக்னேஸ்வர் என்டர்பிரைஸ்க்கு வாங்க. நாங்கள் ஈப்போலேருந்து தெலுங்கானாக்கு வந்திருக்கோம். தெலுங்கானா மக்களை நம்பி வந்திருக்கோம். எல்லாரும் கண்டிப்பாக வரணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தெலுங்கானுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விக்னேஸ்வரி என்டர்பிரைஸ்க்கு வாங்க. ஸோ நம்ம கடையில் வந்து எல்லாமே சுட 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 கிடைக்குங்க. நம்ம ஈப்போலேருந்து வந்திருக்கோம். நம்ம கடையில் வந்து சாப்பாடு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் பானிபூரி நீங்கள் வாங்கினீங்கனாக்கா ஒன்று வாங்கி சாப்பிட்டீங்கன்னா மூணு வாங்கி சாப்பிடுவீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சீசி பக்கோடா புதுசாக நம்ம சீசி பக்கோடா போட்டிருக்கோம். அந்த பக்கோடா வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, மறந்துடாதீங்க.
பாருங்க எல்லா தண்ணியுமே இருக்கு. நல்லா கலர் கலராக வந்து எல்லா வகையான தண்ணி இருக்கு, பானிபூரி இருக்கு. வந்தீங்கன்னா தங்கச்சிட்ட வாங்கி குடிங்க. வாங்க நம்ம தங்கச்சிக்கிட்ட வந்து இது என்னக்கா லெமனு அசாமா? லெமோ அசாம், லெமோ அசாம் குடிப்போம். ஆஹா, அருமையா நல்லா அந்த வெயிலுக்கு சூடுக்கு நல்லா சூப்பராக இருக்கு. இது வந்து நாலு வெள்ளி மட்டுமே. ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே?
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்ததில்ல. மாதவன்.
மாதவன், ஓகேண்ணே.
மாதவன் ஃப்ரம் ஜோஹோலா.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணே.
ஓகே ஓகே, சரி.
சரி, பார்ப்பீங்களா?
எல்லாம் பார்ப்பேன், சூப்பராக இருக்கும்.
Okay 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 bro, thanks bro. Okay okay okay. பாருங்க, இங்கே வந்து ஒரு பானிபூரி கடை இருக்குது. அக்கா பானிபூரி வச்சுருக்காங்க.
நம்ம கடை பேர் வந்து செல்லமாஸ் பானிபூரி. இது இப்போ தான் திறந்தோம். இது அன்டில் எயிட்டீன் வரைக்கும் இருக்கும்.
எத்தனை நாள் இருக்கும்? ஓகே
ம் எஸ்டர்டே டென்ல இலவன்லேருந்து அன்டில் இன்னைக்கு இலவன்லேருந்து அன்டில் எயிட்டீன் வரைக்கும் இருக்கும். ம் thank you.
ஓகே, இங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன்.
ஓகே ஓகே, உங்களை எதிர்பார்க்கவே இல்லையா எங்க?
ஆமாம், வீடியோலாம் பார்ப்பீங்களா?
ஆ பாப்பா பாப்பா, எல்லாம் வீடியோ பார்ப்போம்.
ஓகே.
Teluk Intan பங்கர் போனீங்க, எல்லாத்தையும் பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இதான் இப்போ இடையில Kuala lumpur போட்டிருக்கீங்க, இன்னும் பார்க்கல. சரி பார்ப்பேண்ணே.
சரி சரி சரி, ஓகே, நல்லது.
பினாங்கில் இந்த ஊ- இந்த ஊர் எந்த ஊருன்னு எங்களே கேட்டீங்களா?
ஆ ஆமாம், சரி சரி, நல்லா இருக்குண்ணே.
நல்லா வெரி குட், வெரி குட். நீங்கள் பரவாயில்ல, Malaysia கொஞ்சம் எல்லாருக்கும் காட்டுறீங்க.
ஓகேண்ணே, நன்றிண்ணே. ஓகேண்ணே, நல்ல.
ஆ, உண்மையாக தானே சொல்கிறீங்க?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ, சந்தோஷண்ணே, சிறப்பாக செய்கிறீங்க.
நல்லதுண்ணே நல்லதுண்ணே. சரிண்ணே.
ஓகே, thanks அண்ணே.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்?
ராம்நாடு தலை.
ராம்நாடு. ஓகே,
ஆமாம்.
நல்லா இருக்கீங்களா?
கிழங்கெல்லாம் வந்து நீங்க ரஜினி முருகெல்லாம் வந்து கலெக்ட் வந்து
ஆமாண்ணே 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 ஆமாண்ணே. ஓகேண்ணே. என்ன கடைண்ணே நம்ம கடை?
சந்தோஷம் தான். அந்த சின்ன பிள்ளைங்க பட்டுப்பாடு சட்டை, சின்ன பிள்ளைங்க ஜிப்பா, சாம்பிராணி, சேலை, சாரி.
சின்ன பட்டுப்பாவாடை வைக்கிறீங்களா? ஓ, சாம்பிராணி எல்லாம் வைக்கிறீங்க. சரிண்ணே சரிண்ணே. நீங்கள் கிளாங்கில் இருக்கீங்களா?
ஆ, கிளாங்க.
ஓகேண்ணே. நம்ம மக்கள் நிறையா மக்களை சந்திக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறையா நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேங்க.
ஓகேக்கா. நம்ம கிடையாது.
Welcome to Kelantan.
ஆ
Original கடை கூட இங்கே தான் இருக்கு நமக்கு.
அப்படிங்களா? நம்ம கடை பேர் என்னக்கா?
கேஎம்எல் ஸ்டோருங்க நம்மளோடது.
அப்படிங்களா? சரி சரி சரி.
எஸ், கேஎம்எல் ஸ்டோர் நம்மளோடது.
என்னென்ன வச்சுருக்கீங்க?
உள்ளே வரீங்களா? வாங்கல, ஜஸ்ட் உள்ளே வாங்கல, விசிட் பண்ணுங்க.
இல்லை சும்மா நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, ஓன் கடை இருக்கு நம்மளோடது.
அப்படியா?
Yes yes, welcome.
ah. ஓ, பெரிய கடையா இருக்கு.
Yes yes,
ஓ, இது எல்லா நாளும் இருக்கு.
ஆமாம், டெய்லி நம்மளோட.
ஆ
ஆ பாருங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். கேஎம்எல் ஸ்டோர்னா முக்கால்வாசி எல்லாருக்குமே டிக்டாக்ல இருந்த மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்மளுக்கு.
ஆ எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம தூர தூரத்துலேருந்து கூட வந்துட்டு நமக்கு விசிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஓ, இது வந்து எனி டைம் இருக்கு.
எஸ்.
ஓ, கொடுங்க பேசுகிறேன். ஓகே, ஸோ அக்கா கடை பார்த்துங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் இருக்குது. கடையாகவே வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. இப்போ திருவிழாவுக்கு முன்னாடி வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் துணி இங்கே தெலுக்கந்தானில் ட்ரெஸ்லாம் எடுக்கணும்னா அக்கா கடையில் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேக்கா, நன்றிக்கா. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க எல்லா துணியும். நல்லா லேடிஸ்க்கு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. மக்கள் கூட்டம் பாருங்கள், நல்லா நிறையா மக்கள் வந்து வந்திருக்காங்க. ஊரில் இருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க இந்த திருவிழா பார்க்குறதுக்கு. இந்த நான் ரெண்டு வருஷம் இருந்திருக்கேன், இப்போ தான் எனக்கு தெரியுது. பாட்டியும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் இருக்கு.
சரி,
கணக்கான எல்லாம் கணக்கான.
ஆ நல்லது, சந்தோஷம். ஸோ பாருங்கள், கலகலன்னு இருக்கு. ஐயா, இந்த திருவிழா பற்றி சொல்லுங்க ஐயா. இந்த விசேஷம் வந்து எத்தனை நாளைக்கு நடக்கும்?
இங்கே ஏறக்குறைய ச Chitrapournami முழு நிலவில் இந்த Chitrapournami ந- நல்ல முறையில் நடக்கும்.
எத்தனை வருஷமா நடக்குது?
இது ஏறக்குறைய நான் நினைக்கின்றேன் நூற்றி இருபத்தஞ்சி ஆண்டுகளாக நடக்குது.
நீங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நல்ல முறையில் இருக்குது.
உ- உங்க உங்க பேர் சொல்லுங்க.
என் பெயர் வந்து நாராயணசாமி முத்து.
ஆ ஆ
முன்னாள் நகராண்மை கழக மெஜ்லிஸ் நகராண்மை கழக ஒரு தொழிலாளி.
அப்படியா?
நானும் அன்னதானம் கொடுக்குறேன் Chitrapournami அன்னைக்கு.
அப்படியா?
அஹ், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுக்குறேன்.
சரி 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 ஐயா, உங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் வந்து பார்க்கலாம். நன்றி நன்றி நன்றி. இந்த பேட்டிக்கு உங்களுக்கும் உங்கள் சார்புக்கும் அனைத்து அனைத்து இந்தியர்களுக்கும் என் வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ம் ஓகே. ஆ அண்ணா தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கீங்க. ஆ தஞ்சாவூர். ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
நாராயணசாமி.
ஆ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகேண்ணா. ஆ ஹாய், ம் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க. ஓகே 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 ஓகேண்ணா.
இது வந்து சிக்கன் சீஸ் பானிபூரி, இது வந்து சீஸ் பானிபூரி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
நம்மளோட கடை வேற இங்க இருக்கு.
அப்படியா?
டூயிங் what you call நம்ம Malaysia க்ளோதிங் நம்ம செய்றோம்.
அப்படியா? என்ன கடை?
நம்மளோட பாத்தீங்கன்னா ஃபேமிலி கலெக்ஷன்ஸ் இருக்கும். வரீங்களா?
ஆ ஓ, இந்த இதை தாண்டியா?
ஓகே, இங்கதான் இந்த கடை தான்.
இங்கே தானே.
ஆக்சுவலி என்னோட கிட்ஸ் தான் உங்களுடைய என்ன சொல்லுவாங்க தீவிர ரசிகர்கள். ஓகே, இது நீங்க பாத்தீங்கன்னா இந்த இது வந்து ஷாஸ் கமன். ஓகே, இது வந்து அவங்க ஃபவுண்டர் மிஸ் புவா. So I am one of the அவங்களோட அம்பாசடர். ஸோ இது நீங்க நீங்க பாத்தீங்கன்னா நம்ம சட்டை எல்லாமே வந்து மேட் இன் Malaysia. நாங்களே டிசைன் பண்ணுவோம், நாங்களே எல்லாமே ரெடி பண்ணுவோம். ஸோ எங்களோட ஓன் ஃபேக்ட்ரியிலேருந்து வெளியாகுது. So this one all is not a import quality. So இது எல்லாமே நம்மளே சொந்தமாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறது. So made in Malaysia. So recently கூட எங்களுக்கு வந்து சிடெக் ஸ்லாங்கோ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து woman ஐபிளைசர் so made in Malaysia க்ளோதிங்காக எங்களுக்கு அவார்ட் கொடுத்தாங்க. போவாங்க. ஸோ இவங்க தான் வந்து ஃபவுண்டர். ஸோ ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாமே சொந்தமாக கஸ்டமைஸ் பண்ணுறது. ஆ
காமிங்க ஒன்று.
ஓகே, இந்த மாதிரி வந்து ஆறு மாச குழந்தையிலிருந்து பிறந்த ஆறு மாச குழந்தையிலிருந்து adults four X L eight X L வரைக்கும் இருக்கும். Hundred hundred K G, hundred thirty K G, two hundred K G வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பிறந்த பேபிஸ்க்காக எல்லாமே நம்மளே செய்யறது, எல்லாமே நாங்களே செய்கிறோம். ஸோ இது வந்து எங்களோட வந்து மெயின் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேமிலி கலெக்ஷன்ஸ்.
நம்மளோட மெயினே ஃபேமிலி சார்.
இப்போ நம்ம தீபாவளி டைம்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபேமிலி கலெக்ஷன் வந்து நிறைய டிசைன் நம்ம வெளியாக்குவோம். இந்த மாதிரி இது எல்லாமே நாங்களே சொந்தமா டிசைன் பண்றது.
உங்க கடை எங்க இருக்கு?
எங்களோட கடை நீங்க பாத்தீங்கன்னா சுபாங்ல சுபாங் பெருமாய்னு சொல்லுவாங்க. Okay, near to the airport. ஏர்போர்ட்ல இருந்து நம்ம கடைக்கு சுபாங் ஏர்போர்ட் இருக்குல்ல, ஏர்போர்ட்ல இருந்து நம்ம கடைக்கு வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான்.
கடை
ஷாஸ் கமன். ஆ கண்டிப்பா வாங்க. ஏன்னா நம்மளால ஆன்லைன்லயும் செய்றோம், ஆன்லைன்ல நிறைய செய்வோம். அப்போ ஆன்லைன்ல என்ன நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஆன்லைன்லயும் செய்றோம், நம்ம வந்து ஆஃப்லைன்லயும் நிறைய செய்றோம். ஓகே, எனவே எங்க கடைக்கு நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆக்சுவலி நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம் நீங்க வருவீங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ நீங்க வந்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நாங்க வீட்ல இருந்து வெளியே வரும்போது கூட உங்களோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் வந்தோம். So we very happy, thank you very much. Clothes எப்போதுமே நீங்க பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின்ல போடுறது ஃபிளெக்சிபிள், அயன் பண்ண தேவையே இல்லை. ஆஃப்டர் வாஷ் யூஸ் ஷ்ரிங்க் ஆகாது. ஸோ நம்ம we are giving all a cotton material. இவங்க என்னோட கிட்ஸ் கஷ்மித்ரா ஒன்பது வயசு, என்னுடைய சன் தர்வேஷ் தேவ் இவருக்கு எட்டு வயசு. ஸோ இவங்களும் உங்களோட யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜோடியாக வந்து ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு ஷர்ட்டு ஒரு அந்த டாப்ஸு ரெண்டுமே ஒரே கலரில் இருக்கும். நாங்கள் இதை வந்து நாளைக்கு திருவிழாவுக்கு போட்டு கலக்க போகிறோம். ஆமாம். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே வந்து கடையில் வந்து வாங்கிக்கோங்க. அதே போல் கீழே அது என்ன ஒரு சுபாங் சுபாங் பெருமையிலையும் கடை இருக்குது.
சுபாங் பெருமாய்.
நான் வந்து அந்த லொக்கேஷன் கூட கீழே போடுறேன், போயெல்லாம் வாங்கிக்கோங்க. ஜோடியாக வாங்கிக்கலாம். பைடா. ஓகேடா தங்கம், ஓகேடா. ஸோ எல்லாம் வந்து நம்மளுடைய ஃபேன்ஸ், குட்டி ஃபேன்ஸ். ஓகே ஓகே, நன்றிண்ணா, நன்றி. ஓகேண்ணா, ஃபைன். இப்போ நம்ம ட்ரெஸ் வாங்கின அந்த கடை அப்படியே முருகன் டெம்பிளுக்கு வாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. பார்த்துங்க, இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க, ஜோடியாக கிடைக்கும் எல்லாம். உண்மையிலே நம்ம அப்படியே அந்த லாஸ்ட்டு கோயிலை தாண்டி போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்புறம் திரும்ப அந்த மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, இங்கேயும் வந்து கடைகள் நிறையா இருக்குது. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது கடைகள். வந்து அந்த செண்டோங்க முன்னாடியே ஏகப்பட்ட மக்கள் நிற்கிறாங்க. எல்லா மலாய் மக்களும் கலந்து நிற்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால எல்லாம் ஃபேமிலியோடு வந்திருக்காங்க. பாருங்க. ஆ ஸோ இங்கே உள்ள தெலுக்குந்தானில் இந்த இடம் வந்து முக்கியமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இந்த செந்தோங்கன்னு சொல்லுவாங்க. லைட்லாம் போட்டு நைட்டில் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா பூனை பொம்மையெல்லாம் இருக்கும். பூனை பொம்மைக்கு வந்து நீங்கள் வந்து காசு போடலாம். இப்போ பையன் டாடா சொல்கிறான். ஹாய். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நண்பர்களே, நாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முருகன் கோயில் இருக்கையா, அதை தாண்டி நம்ம அப்படியே போனோம். நிறைய மக்களை சந்திச்சோம், நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேரை பார்த்தோம். அதை தாண்டி அப்படியே போனோம்னா அந்த சைடு ஃபுல்லாக அன்னதானம் நடக்குது. அதே போல் அந்த சைடு வந்து அந்த பால் குடம் எடுப்பாங்கல்ல, அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் நடக்குது, அன்னதானம் நடக்குது. அதே போல் காவடி எடுத்துகிட்டு வர்றாங்க, அதுக்கு உண்டான வேலைகளும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் பாட்டு சத்தங்கள் அங்கிட்ட வந்து நிறைய ஒவ்வொரு ஸ்டால் வச்சு அந்த தண்ணீர் பந்தல் வைப்பாங்களா, அந்த தண்ணீர் பந்தல் வச்சு அப்படியே வந்து ஃபுல்லாக பாட்டு சத்தங்கள்லாம் அதிகமாக இருந்தது. அதனால அங்கே நம்ம பேச முடியல. அப்படியே எல்லாம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வர்ற வழியில் ஒரு பானிபூரி கடை பார்த்தோம். டிடின்னு சொல்லிட்டு ஒரு பானிபூரி கடை. அங்கே போய் சாப்பிட்டோம் பானிபூரி. ரெண்டு வகையான பானிபூரி கொடுத்தாங்க. ரெண்டுமே சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. அங்கே நிறையா சத்தங்கள், அந்த சத்தம் பாட்டு சத்தம் அதிகமாக இருந்ததுனால நம்மளால் பேச முடியல அங்கனக்குள்ள. ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் வந்தீங்கன்னா அங்கே போயிட்டு சாப்பிட்டு பாருங்க. இன்னும் பாருங்க, மக்கள் கூட்டம் ஜெய ஜெயண்டு இருக்கு. நாளைக்கு இன்னும் ரொம்ப கூட்டமாக இருக்கும், ரொம்ப நம்ம நடக்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நைட் ஈவினிங் எடுத்திருக்கு. நாளைக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. இன்னும் நைட்டு ஃபுல்லாக வந்து நல்லா விசேஷமாக இருக்கும். ஃபுல்லாக வந்து அந்த காவடிலாம் எடுத்துகிட்டு வருவாங்க, அதெல்லாம் பார்க்க ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆனால் நான் இப்போ காலையிலேருந்து ஜொகூர்லேருந்து கிளம்பி அப்படியே வந்ததுனால டயர்டாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுட்டு நாளைக்கு வந்து காலையிலேருந்து எடுப்போம். நம்ம மக்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.